வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யா விதியான்னு கிச்சன்ல எல்லா வேலையும் செஞ்சுட்டு திரும்ப சாதனை சரித்திரம் Gopi பாக்யான்னு கூப்பிட்டுட்டு எதிரில வந்து நிக்கிறாரு. இப்போ சந்தோஷம் தானேன்னு அவர் கேட்க பாக்யா அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாங்க. கண்டிப்பா சந்தோஷமா தான் இருப்ப, உன்னை பார்த்தாவே அப்படியே தேஜஸா தெரியுதே அப்படின்னு Gopi சொல்ல, ம் அக்கா கடுப்புல இருக்குன்றது எனக்கே தெரியுது, சாருக்கு தெரியல. இத்தனை வருஷமா அக்கா கூட என்னதான் வாழ்ந்தாரோ அப்படின்னு மனசுக்குள்ள சலிச்சுக்கிறாங்க செல்வி. பாக்யா, நீ என்ன வீட்டை விட்டு போன்னு சொன்னேல்ல, ஆக்சுவலா நான் அம்மா கிட்ட பேசிட்டு உடனே கிளம்பணும்னு தான் இருந்தேன். ஆனா போறதுக்கு முன்னாடி என் மனசுக்கு பட்டுச்சு, சில விஷயங்களை பண்ணி வச்சுட்டு தான் போகணும் Gopi அப்படின்னு. அதனாலதான் நான் உன்கிட்ட one one or two months time கேட்டேன். பட் அதுல பெரும் பங்கு செஞ்சு முடிச்சிட்டேன். You know பாக்யா, இப்ப நான் வீட்டை விட்டு கிளம்பி நிம்மதியா போலாம். ஏன்னா நீ இப்ப தனியா தனியா இருக்க போறதில்ல. உனக்குன்னு நம்ம பசங்க எல்லாருமே சப்போர்ட்டா இருக்க போறாங்க, ஒத்தாசையா இருக்க போறாங்க. நம்ம பசங்க கூட நீ சந்தோஷமா இருக்கிறத, சேஃபா இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் நிம்மதியா வீட்டை விட்டு போயிருவேன் அப்படின்னு Gopi ரொம்ப தெளிவா நிம்மதியா சொல்ல, எனக்கு சந்தோஷம்னு நீங்க ஒண்ணு செஞ்சுட்டு நீங்க பாட்டுக்கு இங்க இருந்து போயிடுவீங்க. அப்புறமா வர்ற பிரச்சனை எல்லாத்தையும் நான் தான் சமாளிக்கணும், அப்படிதானே அப்படின்னு பாக்யா கேட்க Gopi க்கு ஒரே திகைப்பா இருக்குது. என்ன பிரச்சனை வரும், எனக்கு ஒன்னும் புரியலையே அப்படின்னு அவர் கேட்க பெருமூச்சு விடுற பாக்யா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிக்க அஞ்சு பவுன் நகையை தொலைச்ச மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு Gopi. தண்ணிய குடிச்சு முடிச்சுட்டு எரிச்சலை மடக்க முடியாம இருக்கிற பாக்யா, என் பசங்க என் கூட இருந்தாதான் எனக்கு சந்தோஷம்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேனா, இல்ல என் பசங்க என் கூட இல்லாம நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்னு உங்ககிட்ட வந்து நான் சொல்லியிருக்கேனா, என் பசங்களை பத்தி நான் எப்பவாவது உங்ககிட்ட வந்து பேசியிருக்கேனா, இல்ல எனக்கும் எழிலுக்கும் ஏதாவது சண்டையா, இல்ல செழியனுக்கும் எனக்கும் ஏதாவது சண்டையா? எதுவுமே இல்லையே. ஜெனி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு செழியன் அங்க போய் இருந்தா, வேற சில காரணங்களுக்காக எழில் தனியா இருந்தா. தனித்தனியா இருந்தாலும் நாங்க எல்லாரும் தினமும் பேசிக்கிட்டு தான் இருந்தோம், அடிக்கடி மீட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம், நாங்கெல்லாம் சந்தோஷமா தான் இருந்தோம். அது எதுவுமே தெரியாம நீங்களா ஒண்ணு பண்ணி வச்சுட்டு சந்தோஷமா அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. வீட்டுல ஒரு ஆள் இருந்தாலும் பத்து ஆள் இருந்தாலும் உங்களுக்கு எதுவுமே கவலையே இல்ல. நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. ஆனா என்னால அப்படி இருக்க முடியுமா? எல்லாரையுமே கவனிக்கணும். ஒரு அம்மாவா அவங்க கேக்குறது கேட்காதது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு பாக்யா பொறிஞ்சு தள்ளிக்கிட்டு இருக்க Gopi க்கு அதிர்ச்சியா இருக்குது. அது கூட பரவாயில்ல, ஏன் பிள்ளைங்களுக்காக நான் சந்தோஷமா செஞ்சு கொடுப்பேன். ஆனா என் பிசினஸ் அதை யார் பாப்பாங்க சொல்லுங்க? தினமும் காலையில நான் மொத்த வேலையை முடிச்சுட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும். ஆனா இன்னைக்கு சாயந்தரமாச்சு, ஆனா இன்னும் வேலையே முடியல, ரெஸ்டாரண்ட்டுக்கும் போக முடியல, எப்பவுமே போக முடியுமா முடியாதான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு பாக்யா கத்திட்டு இருக்க பேய பார்த்தா மாதிரி முழிச்சிட்டு இருக்காரு Gopi. சரி, வீட்டு வேலை ரெஸ்டாரண்ட் வேலை எல்லாத்தையும் விடுங்க. நாளையில இருந்து இந்த வீட்டுல நிறைய பிரச்சனை வரும், அதை எப்படி சமாளிக்கிறது?
அப்படின்னு பாக்யா கத்திட்டு இருக்க, பிரச்சனை பிரச்சனைங்கிற அப்படி என்ன பிரச்சனை வரும் கொஞ்சம் சொல்லு என்ன பயத்தோட கேக்குறாரு Gopi. ஜெனி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது அவளால இங்க இருக்கவே முடியாது. அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போயிட்டு வர வேண்டியிருக்கும். குழந்தைய தூக்கிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துகிட்டே இருப்பா, கஷ்டப்படுவா. செழிய நிலைமையும் அதேதான். அவன் அடிக்கடி அங்க போனா உங்க அம்மாவுக்கு பிடிக்காது, சண்டை போடுவாங்க. செழியனும் அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவான் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஐயோ இதெல்லாம் இருக்கா அப்படின்னு முழிக்கிறாரு Gopi. அது மட்டும் இல்ல, ஜெனிக்கு ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு, நீ எப்ப பெத்துக்க போறேன்னு அமிர்தா கிட்ட அத்தை கேட்பாங்க. அப்ப அமிர்தாவும் ரொம்ப கஷ்டப்படுவா. படம் எடுத்தாச்சுல, அப்புறம் குழந்தைய பெத்துக்கோன்னு எழிலையும் ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. எழிலும் கஷ்டப்படுவான். இதெல்லாம் சாம்பிள் தான். இதே மாதிரி ஆயிரம் விஷயம் இருக்கும் தெரியுமா? தினமும் ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி ஒண்ணுன்னு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் யாரு சரி பண்ணுவாங்க? எல்லாரும் கோவிச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு திசைன்னு ரூம்ல போய் உட்காந்துக்குவாங்க. யார் போய் சமாதானப்படுத்துறது? எதையும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு பண்றது. இதுல சந்தோஷமா சந்தோஷமானு கேக்குறது வேற அப்படின்னு Gopi முகத்துல காரி துப்பாத குறையா பாக்யா கடிச்சு கொதறிக்கிட்டு இருக்காங்க. கூடி உட்கார்ந்து லாலா பாடினாதான் சந்தோஷம்னு கிடையாது. தனியா இருந்தாலும் சந்தோஷமா இருக்கலாம். இத்தனை நாள் அப்படிதான் இருந்தோம். நகருங்க, சும்மா வந்துட்டாரு அப்படின்னு பல்ல கடிச்சு வார்த்தைங்களை துப்பிட்டு பாக்யா அந்த பக்கம் போய், ஏய் நீ என்ன பாத்துக்கிட்டு நிக்கிற, அடி புடிச்சிட போகுது, அத கிளறுன்னு அவங்க கடுப்ப செல்விகிட்டையும் காட்டுறாங்க. அத நான் அப்பவே ஆஃப் பண்ணிட்டேன்கான்னு செல்வி சொல்ல, சும்மா பதிலுக்கு பதில் பேசிட்டே இருக்காத, வேலையை பாரு, வந்து வந்து சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது, போய் உருப்படியான வேலையை பாரு அப்படின்னு செல்வியை திட்டுற மாதிரி Gopi ய கரிச்சு கொட்டுறாங்க பாக்யா. திரு திருன்னு ஆந்த மாதிரி முழிச்சிட்டு நான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வெளியே வந்துருதார் Gopi. ஈஸ்வரி போன்ல யார்கிட்டயும் அளந்துகிட்டு இருக்காங்க. ஆமா கலை, எல்லாரும் வந்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆ உண்மைதான். ஆ சரி சரி, Gopi வந்துட்டான், நான் அப்புறமா பேசுறேன்னு ஈஸ்வரி போன வைக்க அம்மா பக்கத்துல வந்து உட்கார்றாரு Gopi. உங்க அப்பாவோட சொந்தக்கார பொண்ணு கலைச்செல்வின்னு ஒருத்தி இருக்காளே, ஆயாடி உனக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஏற்கனவே செம்மையா அடி வாங்கிட்டு வந்திருந்த Gopi திரு திருன்னு முழிச்சிட்டு, ஆ லைட்டா இருக்குமாங்கிறாரு. ஆ நான் அவகிட்ட தான்டா பேசிட்டு இருந்தேன். அவ நாலு பிள்ளைங்களும் அவ கூடவே இருக்கிற திமிரு அவளுக்கு. எழிலும் செழியனும் தனியா போனப்ப எவ்வளவு கேவலமா பேசினா தெரியுமா? எங்க வீட்ல எல்லாம் இப்படி நடக்கவே நடக்காதுன்னு சொன்னான். அதான் ரெண்டு பேரும் திரும்ப வந்துட்டாங்கன்னு அவகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். வயிறு எரியட்டுமேன்னு ஈஸ்வரி சொல்றாவன். Gopi திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கத பாத்துட்டு, Gopi நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு கேட்க, ஒன்னும் இல்லம்மான்னு சமாளிக்க பாக்குறாரு Gopi. ம் என்னமோ இருக்கு, உன் முகத்தை பார்த்தாவே தெரியுதே அப்படின்னு ஈஸ்வரி பெரிய கண்டுபிடிப்ப கண்டு சொல்ல, அம்மா எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் கோவிலுக்கு போலான்னு சொன்னீங்களே, நாம நாளைக்கு சாயங்காலம் போயிடலாமா அப்படின்னு Gopi சொல்ல, கோவிலுக்கு போறதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அது அதுன்னு ஆனா அவனா படிச்சுட்டு இருக்காரு Gopi. சொல்லுடா அப்படின்னு கேட்க, இந்த பக்கமா அந்த பக்கமா பாத்துட்டு, அம்மா பாக்யாவை வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு Gopi கேட்க, அவளை கொஞ்ச நாளா நான் கவனிச்சுட்டு தானேடா இருக்கேன், நீ எதுக்கு கேக்குற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்லம்மா நம்ம பசங்க வீட்டுக்கு வந்ததை பார்த்து பாக்யா கிட்ட எந்த ரியாக்ஷனும் இல்லம்மா, அவ அவ ரொம்ப ஒரு மாதிரி அமைதியா இருக்கா, என்ன விஷயம் அப்படின்னு Gopi சொல்ல, அவ சொன்னாளா உன்கிட்ட அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. இல்ல இல்ல பாக்யா ஏதாவது சொல்லுவாளாமா, அது எனக்கு எனக்கே அதுவா தோணுச்சு அப்படின்னு Gopi கேக்க, தோணுச்சுல்ல தோணுச்சுல்லன்னு ஆர்வமா கேக்குறாங்க ஈஸ்வரி. Gopi ஒண்ணும் புரியாம அம்மாவை பார்க்க, எனக்கும் அதாதாண்டா தோணுச்சு, எழிலும் செழியனும் வர்றாங்கன்னு நீ சொன்னேல்ல, அப்ப எனக்கு வந்த சந்தோஷம் கூட அவ முகத்துல இல்லடா. பசங்க வரும்போதும் சரி ஒவ்வொன்னா கேட்கும் போதும் சரி உம்முன்னு தானே இருந்தா. பிடிக்காத சொந்தக்காரங்க வீட்டுக்கு வரும்போது நாம இருப்போம்ல, அப்படிதாண்டா இருந்தா அப்படின்னு ஈஸ்வரி வம்பு மூட்டுற ஐடியால சொல்ல, அம்மா அம்மா பாக்யா வேற ஏதோ யோசிக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு Gopi தயங்கிட்டே சொல்ல, வேற என்னமோனா அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. இல்ல ஒருவேளை பசங்கெல்லாம் அவங்க பெருசா வளர்ந்துட்டாங்க இல்லையா, அவங்கவுங்க அவங்க வாழ்க்கையை பாத்துக்கிட்டு போனா தனியா இருந்தா நல்லா இருக்கும்னு யோசிக்கிறாளோ அப்படின்னு பாக்யா சொன்னதை ஏதோ இவரே கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்க, அது எப்படிடா நல்லா இருக்கும், இத்தனை வருஷம் நீ என் கூடவே இருந்த, உனக்கு எந்த பிரச்சனையும் வரல, கொஞ்ச நாள் தனியா போய் என்னென்னமோ நடந்து நீ உயிர் பழைச்சு வந்ததே பெரிய விஷயம், பிள்ளைங்களை தனியாவே விடக்கூடாதுடா, நம்ம கண்காணிப்புலயே வச்சுக்கணும், இதெல்லாம் அவகிட்ட சொல்ல முடியாது, அப்புறம் வியாக்கியானம் தத்துவம் எல்லாம் பேசுவா, அவதான் இப்ப மெத்த படிச்ச மேதாவி ஆயிட்டாளேங்கிறாங்க ஈஸ்வரி. ஆனா ஒண்ணுமா பாக்யா முன்ன மாதிரி இல்லம்மா, இப்ப ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டா, என்னால புரிஞ்சுக்கவே முடியலம்மா, அவ இப்படிதான் யோசிப்பான்னு என்னால ஜட்ஜ் பண்ணவே முடியலம்மா, எல்லாத்தையும் எல்லாத்தையும் மாத்தி மாத்தி யோசிக்கிறாமா, வேற மாதிரி யோசிக்கிறா அப்படின்னு Gopi ஒரே குழப்பத்தோட சொல்ல, சரியா சொன்னடா, இப்ப இருக்கிறது பழைய பாக்யாவே இல்ல, இப்பெல்லாம் அவளுக்கு யார் மேலயும் பாசமே இல்ல, முன்னாடி எல்லாம் குடும்பத்துக்காக உயிரையே விடுவா, இப்ப பணம் காசுன்னு அது பின்னாடியே ஓட ஆரம்பிச்சுட்டா. நான் ஒருவேளை சாப்பிடலன்னா கூட அத்தை அத்தைன்னு பின்னாடியே வருவா, சாப்பிட சொல்லி என்கிட்ட கெஞ்சுவா. இப்ப பாத்தியா, சாப்பிட்டா சாப்பிடு இல்லனா போங்கிற மாதிரி நடந்துக்கிறா. எந்த ஒரு மனுஷங்களுமே பணம் காசுன்னு போக ஆரம்பிச்சுட்டா அவங்களுக்கு மனுஷங்க மேல பாசமே இருக்காதுன்னு உங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு. ஆனா பாக்யாவை வச்சு உங்க அப்பா எல்லாம் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்ப வேண்டிய காலம் வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா. ஆ முன்னாடிலாம் பணத்துக்கு தேவை இருந்துச்சு, அவ ஓடுனா. இப்ப செடிய நல்லா சம்பாதிக்கிறான், எழிலும் நல்லா சம்பாதிக்கிறான், ரெண்டு பேரும் மாசம் இவ்ளோ குடுங்கடான்னு சொல்லிட்டு வீட்டுல சந்தோஷமா இருக்கலாம்ல, குடும்பத்தை நல்லா கவனிச்சுக்கலாம். அதை விட்டுட்டு பிசினஸ் அது இதுன்னு எதுக்குடா இதெல்லாமே. அடுத்தது மூணாவதா இன்னொரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போறாளாம். இப்போவாவது நைட்டு தூங்குறதுக்கு வீட்டுக்கு வர்றா, இனிமே அதுக்கும் வரமாட்டா போல இருக்கு. அப்புறம் வீட்டை யாருடா கவனிக்கிறது? சரி சரி விடு, நீ அவளை பத்தி எல்லாம் பெருசா யோசிக்காத. பசங்க வீட்டுக்கு வந்ததுல எனக்கு சந்தோஷம், உனக்கு சந்தோஷம், இது எல்லாத்தையும் விட பசங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, பாதுகாப்பா இருக்காங்க.
அப்படின்னு இத்தனை நாள் எழிலும் செழியனும் ஏதோ நடுத்தருவுல நின்று இருந்த மாதிரி சொல்ற ஈஸ்வரி, செழியன் அவன் மாமனார் வீட்டுல செட்டில் ஆயிடுவானோ, எழில் தனியா போயிடுவானோ, இனிமே கவலைப்பட தேவையே இல்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க ஏதோ முள்ளு மேல நிக்கிற மாதிரி தவிப்பா இருக்காரு Gopi. என்ன ஒண்ணு பாக்யா தான் எந்திரிச்சு குட்டைய குழப்புவா, அது மட்டும் நடக்காம பாத்துக்கணும். உம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாங்கிறாங்க ஈஸ்வரி. பாக்யா ஹாட் பாக்ஸா எடுத்து டைனிங் டேபிள் அடிக்கிட்டு இருக்க Iniya வர்றாங்க. வா Iniya வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே அமிர்தா, ஜெனி, செழியன் ஒரு ஒருத்தரா வர, வாங்க வாங்க எல்லாரும் வந்து உட்காருங்கிறாங்க பாக்யா. உனக்கு ரெண்டு சப்பாத்தி வைக்கட்டுமான்னு Iniya கிட்ட கேட்க வந்து உட்கார்ற எழில் கிட்ட எழில் தட்டை காட்டுங்கிறாங்க பாக்யா. Gopi யை தவிர எல்லாரும் டைனிங் டேபிள்ல அசம்பிள் ஆக, அம்மா அப்பா சாப்பிட வரலன்னு கேக்குறாரு செழியன். ஹம் அவனுக்கு தான் உங்க அம்மா சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாளே, அவன் கிச்சன்ல இருந்து சாப்பாடு வர சொல்லி ஏற்கனவே சாப்பிட்டுட்டான், டைம்க்கு மாத்திரை வேற போடணும்ல, பாவண்டா அவங்கிறாங்க ஈஸ்வரி. அம்மா நான் வேணா பரிமாறட்டுமா அப்படின்னு அமிர்தா கேட்க, பரவாயில்ல அமிர்தா நீ முதல்ல சாப்பிடுங்கிறாங்க பாக்யா. எல்லாரும் ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு வாய் எடுத்து வைக்கிற ஜெனி, எல்லாரும் அவங்க அம்மாவோட கைப்பக்குவத்துக்கு அடிக்டா இருப்பாங்க, ஆனா நான் ஆண்டி உங்க கைப்பக்குவத்துக்கு தான் அடிக்ட் ஆயிருக்கேன் அப்படின்னு ஜெனி சொல்ல, ஐயோ அப்படிங்கிறாங்க பாக்யா. அங்க போனாலும் உங்க சமையல நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா அப்படின்னு ஜெனி சொல்ல, சரி சாப்பிடுமாங்கிறாங்க பாக்யா. ஏண்டா எழிலு இன்னைக்கு மீட்டிங் இருந்துச்சு நீ என்னாச்சு அப்படின்னு பாக்யா கேட்க, ஆ மீட்டிங் நல்லபடியா முடிஞ்சுதுமா அப்படிங்கிற எழில் சாப்பிட ஆரம்பிக்க, Iniya உனக்கு ஒரு சப்பாத்தி வைக்கட்டுமான்னு வைக்கிறாங்க பாக்யா. ஆ வேணாமா போதுங்கிறாங்க Iniya. எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே சாப்பிட ஈஸ்வரி இதை பார்த்து ரொம்ப சிரிச்சு ரசிச்சுட்டு சாப்பிடுறாங்க. அப்போ உள்ளர வர்ற Gopi, வாவ் ஃபென்டாஸ்டிக், எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு. இப்படி எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும்னு தான் ஆசைப்பட்டேன், அது நிறைவேறிடுச்சு, இப்பதான் சந்தோஷமா இருக்கு அப்படின்னு Gopi சொல்ல ஈஸ்வரி சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்பா உட்காருங்கப்பான்னு பக்கத்து சேர காட்டுறாரு செழியன். லவ்லி லவ்லின்னு சொல்லிக்கிட்டே உட்கார்றாரு Gopi யும். எழில், செழியா, ஜெனிமா உங்களெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, சாப்பிடுங்க சாப்பிடுங்கிற Gopi பழைய ஞாபகத்துல பாக்யா செழியனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்ல வர பாக்யா முறைக்கிற முறைப்புல அப்படியே அடங்கிக்கிறாரு. உடனே சுதாரிச்சுக்கிட்டு சாரிங்கிறவரு எழில் நல்லா சாப்பிடு சாப்பிடுங்கிறாரு. உண்மையிலேயே தெரியாம சொன்னாரா இல்ல இப்படியே நைசா குடும்பத்துக்குள்ள ஒட்டிக்கலான்ற ஐடியாவுல நடிக்கிறாரான்னு தெரியல. அம்மா குழம்பு ஊத்துமான்னு எழில் தட்டு நீட்ட ஆன் பாக்யா ஊத்துறாங்க. நிலா பாப்பா சாப்பிட வரல அப்படின்னு Iniya கேட்க, Iniya யாழினியும் குட்டி பாப்பாவும் தூங்குறாங்கல்ல, மேடம் அவங்க பக்கத்துல உட்காந்து கவனிச்சுக்கிறாங்களாம் அப்படின்னு ஜெனி சொல்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஆ அது சரி, நிலா யாழினி கூட நல்லா ஒட்டிக்கிட்டாலன்னு ஈஸ்வரி கேட்க, ஆமா பாட்டி அப்படிங்கிறாங்க ஜெனி. இத்தனை நாள் தனியா இருந்தால அதான் அப்படிங்கிற ஈஸ்வரி ஒத்த பிள்ளையா இருந்தாவே கஷ்டம்தான் அமிர்தாவை பாக்குறாங்க. அமிர்தாவுக்கும் எழிலுக்கும் தண்டையில சப்பாத்தி சிக்கிக்குது. பாக்யா நினைச்சது ஆரம்பிச்சிருச்சா அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ஏமா நானும் ஒத்த பிள்ளையா தானே இருந்தேன், எனக்கு எதுவும் கஷ்டம் தெரியலையேமா அப்படின்னு Gopi சொல்ல, டேய் நீ மறந்திருப்படா, சின்ன வயசுல உனக்கு கூட விளையாடுறதுக்கு ஆள் இருந்திருக்க மாட்டாங்க, தனியாவே இருப்ப, தனியாவே காரு பைக்குன்னு எதையாவது உன்னை வச்சு விளையாடிக்கிட்டு இருப்ப, அந்த நிலைமை நிலாவுக்கு வரணுமா அப்படின்னு முதல் பிரச்சனைக்கு அஸ்திவாரம் போட அமிர்தா, எழில், சென்னி எல்லாரும் முழியா முழிக்கிறாங்க.
இதோ ஆரம்பிச்சுட்டாங்களே அம்மான்னு செல்வி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆ அத்தை உங்களுக்கு ஒரு சப்பாத்தி வைக்கட்டுமான்னு பாக்யா கேட்க, வேணாம் போதும் அப்படிங்கிற ஈஸ்வரி, எழில் நான் பேசின விஷயமா என்ன முடிவு பண்ணிருக்கேன்னு கேக்குறாங்க. எழிலுக்கு சப்பாத்தி மட்டும் இல்ல வாயும் சேர்ந்து கசந்து போயிடுது. பாத்தீங்களான்ற மாதிரி பாக்யா கோபிய பாக்க Gopi திரு திருன்னு முழிக்கிறாரு. என்ன எதுவுமே தெரியாத மாதிரி அப்படி முழிக்கிற? நான் என்ன கேக்குறேன்னு உனக்கு புரியலையா? குழந்தை விஷயமா என்ன முடிவு பண்ணிருக்க? குழந்தை பெத்துக்கிறதா இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு ஈஸ்வரி எழில பார்த்து கேட்க, எழில் ரொம்பவே சங்கடமா இருந்தவர் கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு, ஆ அதெல்லாம் பாத்துக்கலாம் பாட்டி அப்படிங்க. பாத்துக்கலாம்னா எப்போன்னு அடுத்த கேள்வியை கேக்குறாங்க ஈஸ்வரி. அந்த இடமே ஒரே சங்கடமா அன்னீசியா மாறிடுது. அடுத்து நீ என்ன பேசாம இருக்கன்னு அமிர்தாவை பார்த்து கேக்குறாங்க. ஆள் ஆளுக்கு திருதிருன்னு முழிச்சா என்ன அர்த்தம்? படம் எடுத்துட்ட குழந்தை பெத்துக்கிறேன்னு சொன்ன, படமும் எடுத்துட்ட, அதுவும் நல்லா தான் ஓடுது, அப்புறம் என்ன யோசனைன்னு ஈஸ்வரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சொன்னேன்ல பாருங்க உங்க அம்மாவை அப்படின்னு பாக்யா ஜாட காட்ட, இரு இரு பாக்குறேன்ற மாதிரி தலையாட்டுறாரு Gopi. காலா காலத்துல ஒரு குழந்தைன்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, அம்மா எல்லாரும் சாப்பிடுறாங்க இல்லம்மா, இந்த விஷயத்த அப்புறம் பேசிக்கலாம் இல்லம்மாங்கிறாரு Gopi. பேச வேண்டிய விஷயத்த எப்ப பேசுனா என்னடா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்லம்மா இப்பதான் குழந்தைங்க எல்லாரும் திரும்பி வந்திருக்காங்க, இத பத்தி எல்லாம் நாம அப்புறமா பொறுமையா பேசிக்கலாமா, எதுக்கு இப்ப சாப்பிடும்போது டிஸ்டர்ப் பண்ணணும், நாம அப்புறம் உட்கார்ந்து ஹால்ல பேசிக்கலாம், வீட்டுல என்னென்ன பிரச்சனை இருக்கு, அடுத்து என்னென்ன பண்ணணும்னு அத பத்தி பொறுமையா சாவகாசமா பேசலாம், இப்ப வேணாமா, இப்ப நீங்க நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க, ஆ சாப்பிடுங்க அப்படின்னு Gopi சொல்ல, என்னமோ சொல்றப்போ அப்படிங்கிற ஈஸ்வரி சாப்பிட ஆரம்பிக்க எழில் பாக்யா எல்லாரும் வெறுப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அமிர்தாவுக்கு பயங்கர தர்ம சங்கடமா இருக்கு. Iniya உள்பட யார் முகத்திலயும் சந்தோஷமே இல்ல. எல்லாரும் சாப்பிடாம அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க ஈஸ்வரி மட்டும் ஜாலியா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாக்யா கோபிய பாக்க Gopi அவங்க முகத்தை பார்த்த உடனே போதுமா ச்சே அப்படிங்கிறாங்க பாக்யா. Gopi சோஃபால உட்கார்ந்து பேப்பர் பார்த்துட்டு இருக்க, ஆமா ஆமா கன்ஃபார்ம் தான், இதோ பாருங்க நாளைக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருங்க ஓகேவா? சரி ஓகே எல்லாத்தையும் பாத்துக்கங்க நான் வைக்கிறேன்னு எழில் போன்ல பேசிட்டு அங்க நிக்கிறாரு. எழிலு நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன்டா, பட விஷயமா ரொம்ப பிஸியா இருக்க போல இருக்குங்கிறாரு Gopi. ஆமாப்பா நெக்ஸ்ட் மூவி ஸ்டார்ட் ஆகுது இல்லங்கிறாரு எழில். அப்படியா, குட் குட் குட், புரியுது, ஆனா அதுக்காக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதையே போட்டு மண்டையில ஏத்திக்காத, உன்னோட ஹெல்த்தையும் பாத்துக்கடா, ஓகே ரெஸ்டட்னு Gopi சொல்ல, சரிப்பா அப்படின்னு எழில் சொல்ல, குட் வெரி குட் அப்படிங்கிறாரு Gopi. ரெண்டு எடுத்து வைக்கிற எழில் என்னவோ நினைச்சிட்டு மறுபடியும் வந்து சேர்ல உட்கார்றாரு. ஆ உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு எழில் ஆரம்பிக்க, என்கிட்டயா, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு Gopi ஆர்வமா கேக்குறாரு. வீட்டுக்கு வான்னு நீங்க என்ன கூப்பிட்டீங்கல்ல, அப்ப நான் வரமாட்டேன்னு முதல்ல சொன்னது இங்க வர பிடிக்காமல்லாம் கிடையாது அப்படின்னு எழில் சொல்ல, அது தெரியுமேடா, அதான் நீ கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டியே அப்படின்னு Gopi சொல்ல, நான் முடிச்சிடுறேன்ப்பா, நான் வரலன்னு சொன்னதுக்கு முக்கியமான ஒரு காரணம் பாட்டி, அவங்க மேல எனக்கு எந்த கோவமும் கிடையாது, ஆனா அவங்க எதிர்பார்க்கிற விஷயங்களும் நான் ஆசைப்படுற விஷயங்களும் வேற வேறையா இருக்கு அப்படின்னு எழில் சொல்ல, ஓ குழந்தை விஷயத்த பத்தி அம்மா அங்க பேசுனதை பத்தி சொல்றியா? கரெக்ட் தான் எழில், அம்மா தப்பு பண்ணிட்டாங்க. அதுவும் சாப்பிடுற நேரம் பார்த்து அந்த விஷயத்த கொண்டு வந்திருக்க கூடாது அப்படின்னு Gopi சொல்ல, சாப்பிடும்போது மட்டும் கிடையாது, எப்பவுமே இந்த கான்வர்சேஷன் கொண்டு வரவே கூடாது. குழந்தை பத்தி பாட்டி பேசி அதனால ஒரு சண்டை வந்த பிறகுதான் அம்மா எங்களை தனியா போக சொன்னாங்க. இப்ப மறுபடியும் அதே கான்வர்சேஷன் வருது அப்படின்னு எழில் ரொம்பவே வருத்தமும் கடுப்புமா சொல்ல, எழில் எனக்கு புரியுதுடா அப்படின்னு Gopi சொல்ல, நான் பகல் முழுக்க வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பேன், நைட்டு தான் வீட்டுக்கு வருவேன். அமிர்தா மட்டும்தான் வீட்டுல இருப்பா. அப்ப பாட்டிய கண்டிப்பா குழந்தைய பத்தி அவகிட்ட பேசுவாங்க. பாட்டி எப்படிலாம் பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் அமிர்தா மனசு ரொம்ப வருத்தப்படும் அப்படின்னு எழில் ரொம்பவே சங்கடமா சொல்ல, எழில் நீ வருத்தப்படாத, அப்படி ஒரு சுச்சுவேஷன் வராதுங்கிறாரு Gopi. வராது இல்ல, வரக்கூடாது. இங்க பாருங்க, நீங்க சொன்னதால மட்டும்தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தோம். வீட்டுல எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு. நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இனி ஒரு தடவை கூட பாட்டி குழந்தை விஷயமா எங்கிட்டயோ இல்ல அமிர்தா கிட்டயோ பேசவே கூடாது, அவ்வளவுதான் அப்படிங்கிற எழில் புரிஞ்சுதான்ற மாதிரி தலையாட்ட, ஆ ஆல்ரைட்டுங்கிறாரு Gopi. எழில் அங்க இருந்து போயிட யோசிச்சுட்டு இருக்க Gopi அம்மா ரூமுக்கு வர்றாரு. ஈஸ்வரி சந்தோஷமா மொபைல் பாத்துட்டு இருக்க எதிரில வந்து உட்கார்ற Gopi, அம்மா லேட் ஆயிடுச்சுமா, தூங்கலையா? தூங்க வேண்டியதுதானேன்னு கேட்க, இல்லடா இனிமேதான் தூங்கணுங்கிறாங்க ஈஸ்வரி. ஆ மாத்திரை எல்லாம் சாப்பிட்டீங்களாமா அப்படின்னு Gopi கேட்க, ஆ சாப்பிட்டேங்கிறாங்க ஈஸ்வரி. Gopi எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தடுமாறிட்டு இருக்க, நீ சாப்பிட்டியான்னு கேக்குறாங்க. ஆ நானும் சாப்பிட்டேம்மா, இவ்வளவு சாப்பிட்டேம்மா அப்படின்னு Gopi கையை இப்படி விரிச்சு காமிக்க, பாத்தியா அம்மாவும் புள்ளையும் மாறி மாறி நீ சாப்பிட்டியா நான் சாப்பிட்டியா அப்படின்னு ஏதோ சாப்பாடு சாப்பிடுற மாதிரி மாத்திரை சாப்பிடுறத பத்தி கேட்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு ஈஸ்வரி சலிப்பா சொல்ல, என்னம்மா பண்றது, ரெண்டு பேருக்குமே வயசாயிடுச்சுல்ல அப்படிங்கிற Gopi எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு யோசிச்சு தலைய நிமிர, இன்னைக்குதான்ப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆ ஆமாமா நானும் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு Gopi யும் ஒத்து ஊதுறாரு. குழந்தைங்க இருக்க வீட்டுக்கு ஒரு தனி அழகு கலகலப்பு எங்க இருந்தாலும் வந்துடும். குழந்தைங்க வந்ததுக்கு அப்புறம் தான் வீடே நிறைஞ்சிருக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல சமாளிக்கிற சிரிப்பு சிரிக்கிற Gopi, ஆ அதான் வீடே நிறைஞ்சு போச்சு இல்லம்மா, அதுக்கப்புறம் எதுக்கு இப்ப இன்னொரு குழந்தைமா அப்படின்னு Gopi கேட்க புரியல ஈஸ்வரிக்கு, எந்த குழந்தைன்னு கேக்குறாங்க. அதான் எழிலையும் அமிர்தாவையும் இன்னொரு குழந்தை பெத்துக்க சொல்றீங்களே, அந்த பேச்சு இப்ப எதுக்குன்னு கேட்க வந்தேன் அப்படின்னு Gopi சொல்ல, அதுல என்ன தப்பு அப்படின்னு Gopi யோட வாயை அடைக்கிறாங்க ஈஸ்வரி. ஐயையோன்னு பயந்து போய் பாக்குறாரு Gopi. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.